Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Massey Ferguson tractor Howard rotavator செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Massey Ferguson tractor Howard rotavator செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மேசி ஃபர்குசனில் 241 DI model வண்டிங்க. வண்டியுடைய HP 42 ஹெச்பிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், 2013 மாடலுங்க. 4100 சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. Normal steering, normal brake, dual clutch option வருங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. டிராக்டர் நல்ல கண்டிஷனில் உள்ள டிராக்டர் தாங்க. வண்டி கூடவே ஹவார்டு கம்பெனியை சேர்ந்த 42 கத்தி ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. இரண்டுமே செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,25,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,25,000 ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் வடமதுரை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்கசனில் 241 DI model வண்டி, ஹவார்டு கம்பெனியுடைய 42 கத்தி ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.